When we go through a very hectic schedule, ஆக்டர்ஸ்க்கு சொல்லுவாங்க, போய் ஸ்பாக்கு போய் ஒரு டீஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு மறுபடியும் வேலைக்கு போகணும், அதான் ஆக்டர்ஸ்க்கு ரொம்ப ஒரு எனர்ஜைஸ்டாக இருக்கும். பட் எனக்கு ஸ்பா அதெல்லாம் தெரியாது. லயோலா காலேஜ் வந்துட்டு உங்களெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் I wanted to go back to work. So it just because it is a really nice experience இந்த இங்கே வந்ததுக்கு. ஏன்னா எனக்கு பாண்டி நாடு நான் தொடங்கும் போது Vishal Film ஃபேக்டரி என்ற ஒரு பேரில் ஒரு நிறுவனம் தொடங்கினேன். அன்னைக்கு அந்த ஆடியோ லான்ச் வந்து இதே இடத்துல தான் வச்சோம். ரொம்ப ரொம்ப சிறப்பாக ரொம்ப ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வந்தது எனக்கு அந்த படம் மூலிமா. அதே மாதிரி இன்னைக்கு இன்னொரு நிறுவனம் தொடங்கியிருக்கேன், we music, ஒரு music label. I wanted to launch it again with the same anger how I started off VFF. Again, I wanted to start on a positive note. I wanted to come and share it amidst my college friends and college atmosphere. இந்த VFF music தொடங்கி அடுத்த படத்துக்கு ஒரு முடிவு எடுத்தோம். We want to introduce new talent புது இசையமைப்பாளர்கள், 5 இசையமைப்பாளர்கள் அறிமுகப்படுத்துகிறோம். Because it takes immense pleasure to introduce good talent. நீங்கள் எல்லாரும் வந்து all of you are talented. It's been 5 years since Loyola Engineering தொடங்கி, and the first batch is out and amazing. I think you all will be well placed in life. Definitely, I pray to you all. I pray to God for all of you. This இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு நடிகனா நான் வந்து 10 வருஷம் ஆயிடுச்சு. Poojai திரைப்படம் வந்து ஹரி சார் இயக்கத்தில் இப்போ தீபாவளிக்கு வரப்போகுது. So we wanted to start on a positive note. டெஃபினட்டாக எனக்கு வந்து ஒவ்வொரு விஷயம் நான் பண்ணும்போது எனக்கு கொடுத்த அந்த தைரியம் இந்த லயோலா காலேஜ் அந்த தைரியம் தான். காரைக்குடியில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் பண்ண திருட்டு விசிடிக்காகவோ இல்லை எந்த ஒரு விஷயத்துக்காக நிற்கிறது, அந்த தைரியம் வந்து எனக்கு இந்த காலேஜ் மூலியமாக தான் கிடைச்சிது. அதுதான் என்னோட சொத்து. Thank you all. Thank you Father for calling me once again. I don't know where my inspiration is. My Father Rajanaikam, one person, Viscom, because of him I'm standing here as an actor in front of you. I wish you were here. A big hi to you, sir, Father. And I love you all. Thank you all.
ஒரு நல்ல எனர்ஜியான ஒரு மக்கள் முன்னால் பண்ணுறோம் ஸ்டூடெண்ட்ஸ், அதான் உங்களை தான் சொல்கிறேன். ஸோ சாங்கு வந்து யுவன் வந்து ரொம்ப நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா சாங்குமே நல்லா வந்திருக்கு. இந்த படத்தில் ரொம்ப ஸ்பெஷல் வந்து விஷாலோட ஹீரோயிசம் தான். அதாவது ஹீரோயிசம்னா அதாவது ஒரு நியாயமான யதார்த்தமான ஒரு ஹீரோயிசம். அதாவது படம் வந்து ஒரு ஆக்ஷன் படமா எடுத்திருக்கேன், ஆனால் ஒரு நியாயமான ஆக்ஷன். ஒரு ஃபைட்டுன்னா அது வந்து எதுக்காக வருது? நிச்சயமா வந்து இது வந்து பார்க்குறவங்களுக்கு நிச்சயமா அடி அடி ஹீரோவை பார்த்து நல்லா நீ அடி அப்படின்னு சொல்ல தோணும். ஏன் அவர் அடிச்சாருன்னு நினைக்க தோணாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு யதார்த்தமான சீனோட மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு கமர்ஷியலாக பண்ணியிருக்கேன். அதை விட முக்கியமானது வந்து இந்த படத்துல வந்து லவ் ட்ராக் ரொம்ப யதார்த்தமாகவும் எனர்ஜியாகவும் லவ் ட்ராக் வந்திருக்கு. அது வந்து ஸ்ருதிஹாசனுடைய அந்த அப்பியரன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருந்துச்சு. Vishal ஸ்ருதிஹாசனுடைய அந்த லவ் சீன்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப எனர்ஜியாகவும் யூத்ஃபுல்லாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம தீபாவளிக்கு எல்லாம் ஃபேமிலியோட சந்தோஷமா, அதாவது எப்படின்னா ஒரு அப்பா அம்மா வந்து தைரியமா பசங்களோட உட்காந்து பார்க்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும், எந்த கச்சமிச்சமும் இல்லாம ரொம்ப மரியாதையோட பார்க்கலாம். ஆனா நல்ல என்டர்டெயினா இருக்கும். ஸோ நீங்க அத்தனை பேரும் இந்த படத்தை வந்து தியேட்டர்ல பார்க்கணும்.